நமது மனித உடலிலே 9 வாயில்கள் இருக்கின்றன. அந்த 9 துவாரமானது இயக்கத்தை சரியாக செய்வதற்கும் முடிவிலே இறைவனை அடைவதற்கும் 10ஆம் வாசலான பிரம்ம கபாலத்தை அடைவதற்கும் ஒரு காலத்திலே சித்தி, அதாவது நமக்கு கிடைக்கும் அரிய வாய்ப்பு என்ன? நவகிரகங்கள் நவத்வாரங்கள் உள்ள ஒரே ஆலயமானது ஒன்பத்து வேலி ஸ்ரீ நவநீத கிருஷ்ணன், வெண்ணெய் உண்ட கிருஷ்ணன், ருக்மிணி சத்யபாமா தங்கியிருந்த இடம். அற்புதமான இடம். குழந்தை இல்லாதவர்களும் குழந்தை பெற்றவர்களும் அவருடைய குழந்தையுடைய எதிர்காலத்தினுடைய நிலையை நினைத்து மனசிலே ஒரு கஷ்டம், ஒரு ஏக்கம் இருந்தாலும், அந்த மாதிரி இல்லாமல் இருந்தாலும் குதூகலமான வாழ்க்கை, குடும்ப அபிவிருத்தி, பிறந்த குழந்தை ஒரு வயது ஆன குழந்தையாக இருந்தாலும் சரி, குழந்தையே இல்லாதவர்களாக இருந்தாலும் சரி, இங்கே போய் வழிபட்டு 9 வாயில்கள் உடைய நவக்கோள்கள் வந்து வணங்குகின்ற ஒரே இடம் அன்று மட்டும் விஷ்ணுபதி புண்ணிய காலத்திலே அந்த கிருஷ்ண பரமாத்மாவை வணங்கி ஹரிராம ஹரிராம ராம ராம ஹரே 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 கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே என்று சொல்கிற ராம பக்தர்கள், சிவபக்தர்கள், பெருமாள் பக்தர்கள் இப்படி நீங்கள் வேண்டி நவநீத ஜோரா என்கின்ற வார்த்தை பாசுரத்தை பாடுவதும், கிருஷ்ண பரமாத்மா கிருஷ்ணனுடைய பல அற்புதமான ஸ்லோகங்கள், நாமாவளி, சகஸ்ரநாமம், அஷ்டோத்தர நாமாவளியை ஓதி வணங்குவதும், கிருஷ்ணருக்கே பிரீத்தியான சீடை, முறுக்கு, தட்டை, லாடு, லட்டு இவைகளெல்லாம் படைத்து வெண்ணெய் நவநீதம் கலயத்திலே சொம்புல வைத்து அந்த வெண்ணெயை வைத்து இறைவனுக்கு படைத்து தானமாக கொடுத்தால் மன அமைதி, சந்தோஷம் எல்லாம் கிடைக்கும். 9 கிரகங்களுக்குள்ளதான் நாம் இப்பொழுதெல்லாம் ஜோதிடம் பார்த்து கொண்டிருக்கின்றோம். 10 கிரகம் வந்துவிட்டது, 12வது கிரகம் வந்துவிட்டது. அந்த கிரகத்தினுடைய பெயரை சித்தர்கள் வெளியில் சொல்லாமல் இருந்து கொண்டிருந்தாலும் நாம் 9ஐ வைத்துத்தான் ஓட்டி கொண்டிருக்கிறோம். 9க்கு மேலே ஒரு நம்பர் வராது. 1இலிருந்து 9, அப்புறம் 10 என்பது ஒன்றை தான் குறிக்கும். இப்படி 9ஐ கூட்டினாலும் பெருக்கினாலும் மீண்டும் மீண்டும் அது 9ஆக வருகின்ற இடம்தான் இது. வேலி என்பது ஒரு நமக்குள்ளே ஒரு கட்டுப்பாடு. இது இந்த வேலியிலிருந்து 9 வேலியிலிருந்து 9 துவாரங்களிலிருந்து இந்தமான ஒரு விதமான காலத்திலே மகான்கள் முக்தி அடைகின்ற காலத்தில் மட்டை தேங்காயினால் கபாலம் என்கின்ற அந்த உச்சி மண்டையிலே அந்த நெத்து தேங்காயினால் ஒரு வேண்டிக் கொண்டு தகுந்த பூஜைகள் செய்து அடிக்கும்போது அந்த கபாலமானது திறப்பு ஏற்பட்டு மோட்சத்தை அடையும், இறைவனை அடைகின்ற அந்த ஜீவாத்மா பரமாத்மாவுடன் இணைவதற்கு வழிகாட்டும் இடமே ஒன்பத்து வேலி.
என்பது 9 வாயிலையும் அடைப்பது என்பது முடியவே முடியாது. பஞ்ச இந்திரியங்களையும் கட்டுப்படுத்த முடியலை. சப்த தேவதைகளை வணங்கவில்லை, சப்த ரிஷிகளையும் வணங்கவில்லை, சப்த அக்னிகளையும் வணங்கவில்லை, சப்த கோத்ராதிபதிகளை வணங்கவில்லை. இப்படி சப்தம் என்கின்ற ஸ்வரம் என்கின்ற சுருதி ராகம் எவையும் செய்ய முடியவில்லை முறையாக. இப்படி இருந்தவர்கள், இப்படி இருக்கின்றவர்கள் ஏழு ஏழு தலைமுறைகளுக்கும், சப்தமி என்றால் ஏழை குறிக்கின்ற 7 தலைமுறை முன்பும் இப்பொழுது 7 தலைமுறையும் எதிர்வரும் 7 தலைமுறைகளை காக்கின்ற நமக்கு நல்ல விதமாக எதிர்காலமானது மிக மிக சோதனை வேதனை நிறைந்ததாகவே இருக்கும். எல்லாம் பயம் கலந்த வாழ்க்கை. வாழ்க்கையிலே பயம் இருக்கலாம், பயமே வாழ்க்கையாக. யார் என்ன செய்வாரோ, யாரை நம்பி எதையும் செய்ய முடியவில்லையே என்கின்ற மனக்குழப்பம் இருக்கின்றவர்கள் இங்கே ஒரு முறை, அதுவும் விஷ்ணுபதி மாதப்பிறப்பை கொண்டாடினால், அதில் தானம், தர்மம், அன்னதானம், கோதானம், வஸ்திரதானங்கள் செய்தால் வீட்டிலே நடைபெற வேண்டிய திருமணங்கள் நல்ல விதமாக நடைபெற்று வெற்றிக்கு மேல் வெற்றி கிடைக்கின்ற என்ன கிரக தோஷங்கள் இருந்தாலும் நவக்கிரக தோஷத்தை எல்லாம் பரந்தாமன் கிருஷ்ணன் தன்னுடைய பார்வையினாலே அதை முறித்து நமக்கு கிருஷ்ண விஜயம், கிருஷ்ண ஜெயம் கிடைக்கும். அப்படி கிருஷ்ணன் என்கின்ற ராமகிருஷ்ணன், கோபாலகிருஷ்ணன், சந்தான கிருஷ்ணன், கோகுல கிருஷ்ணன், எப்படி கிருஷ்ணருடைய பெயரை வைத்து கொண்டிருக்கிற பாமா ருக்மணி என்கின்ற பெயரை கொண்டவர்கள், லக்ஷ்மி, லக்ஷ்மி பிரியா, இப்படி அம்பாளுடைய தாயாருடைய பெயர் கமலவல்லி, கமலநாயகி என்கின்ற தாமரையினுடைய பெயரை உள்ளவர்களெல்லாம் கண்டிப்பாக வணங்க வேண்டும். தாமரை மலர்களாலே அலங்கரித்து பெருமாளை வாசனை மலர்களால் அர்ச்சனை செய்து கிருஷ்ண அஷ்டகம், தச அவதார விதான ஹோமங்கள், யாகங்கள், யக்கியங்கள் நடைபெற இருக்கின்ற இந்த இடத்திலே ராதா திருக்கல்யாணம் சம்பிரதாயப்படி அஷ்டபதியெல்லாம் செய்து பரிபூர்ணமாக இங்கே நிறைவுற சர்க்குரு நமது வாத்தியார் சர்க்குரு ஸ்ரீலஸ்ரீ வெங்கட்ராம சித்தர் அருளியபடி இந்த விஷ்ணுபதி புண்ணியகாலமானது இந்த வருடத்தின் முதல் விஷ்ணுபதி. செவ்வாய்க்கிழமை செவ்வாய் தோஷம் வராது. பூமி சம்பந்தமான ஒரு யோகம் ஏற்படும். பெரிய ரியல் எஸ்டேட் நடத்துகின்றவர்கள் தன்னுடைய நிலத்தை விற்க, வாங்க, கட்டி அமைக்க, கோவில் கட்ட, இவைகளுக்கெல்லாம் பிரார்த்தனை செய்வதற்கும், நல்ல சங்கீத வித்வான்கள், பாடகர்கள், சினிமா நடிகர்கள் மேலோங்கி வருவதற்கும், பூச நட்சத்திரத்திலே பிறந்த அத்தனை பேரும் கடகராசியிலே ஆயில்யமாக இருந்தாலும் கடகராசியை கொண்ட அத்தனை பேருக்கும் உயர்ந்த நல்ல நாள். எப்படிப்பட்ட கண்டநாம யோகம் என்கின்ற கண்டங்களெல்லாம் வராமல் தடுக்கும் உடனே விருத்தி யோகம், கரஜைகரணம் என்கின்ற அற்புதமான நேத்திரம் ஒன்று ஜீவனரை, இப்படி சொல்ல முடியாத நல்ல நன்மைகளை மட்டும் திதி சூன்யத்தில் அன்று இருப்பதனால் அன்று சிரார்த்த திதி என்பது கிடையாது. ஆகையினால் இந்த சூன்ய திதிக்கும் ஒரு தக்க பரிகாரமாக இருக்கும். உங்களுடைய குலதெய்வத்தை மறந்தவர்கள், போக செல்ல முடியாதவர்கள், பல காரியங்கள், நல்ல காரியங்கள், தர்ப்பணங்கள், சிரார்த்தங்கள், படையல்கள் இவைகளினால் விடுபட்ட ஒரு நிலை மாறுவதற்கு இந்த மாதிரி பித்ருதோஷம் பித்ருதோஷம் என்று புத்திரதோஷம், புத்திர சோகம் இவைகள் ஏற்படாமல் இருப்பதற்கு வெளியூர்களில் வெளி தேசங்களில் தங்கியிருப்பவர்கள் பத்திரமாக இருப்பதற்கும் திரும்பி சந்தோஷமாக திரும்பி வருவதற்கும் நாம் செல்ல வேண்டிய ஒரே இடம் ஒன்பத்து வேலி. இது எங்கே இருக்கிறது? தஞ்சாவூர் பாபநாசம் அருகே திருக்கருகாவூர். திருக்கருகாவூரிலே அருகில் ஒன்பத்து வேலி இருக்கின்றது. இந்த திருக்கருகாவூரிலிருந்து ஒன்பத்து வேலி மிக மிக அருகில் இருக்கின்றது. இடமானது முன்பே கொடுக்கப்பட்டு விட்டது. அதனால் ஒன்பத்து வேலி என்று கேட்டாலே இப்பெல்லாம் இந்த ஜிபிஎஸ்ஸில் கிடைக்கும். இது ஒவ்வொரு பெருமாள் கோயிலும் விஷ்ணுபதி கண்டிப்பாக கொண்டாட வேண்டியது ராஜ்யத்தை ஆளுகின்றவருடைய ஒரு நல்ல கடமை. மேலும் மேலும் நிரந்தரமான ராஜ்ய பரிபாலனம் செய்கின்றதற்கு உபயோகப்படும் அற்புதமான இந்த விஷ்ணுபதி மகா புண்ணிய காலம். புண்ணிய காலம் என்பது ஒன்று, ஆனால் விஷ்ணுபதியை கொண்டாடும் போது சகல கோடி தேவாதி தேவர்கள் எல்லாம் வருகின்றார்கள். சித்தர்கள், மகான்கள், யோகிகள், ஞானிகள், மூர்த்திகள், தேவாதி தேவர்கள். அப்படி வரும்பொழுது நம் மகானோட சித்தர் கூட சேர்ந்து இருப்பதும் ஒரு இடத்திற்கு வருவதும் இந்த விஷ்ணுபதியில் மட்டும் நடக்கின்ற கண்கூடாக பார்க்கின்ற அற்புதமான நல்ல நாள். இதை வாழ்க்கையிலே தவறவிடக்கூடாது. நிறைய பசுக்களை கொண்டு வந்து வைத்து கோபூஜை, யானை பூஜை, கஜ பூஜை, அஸ்வ பூஜை எல்லாம் செய்வதும் அது அற்புதமான நல்ல பலன்களை தருகின்ற இந்த விஷ்ணுபதி மகா புண்ணிய காலமானது ஆங்கிலம் 14ஆம் தேதி மே மாதம் 2024 செவ்வாய்க்கிழமை, குரோதி வருஷம் வைகாசி 1. இதை நன்றாக குறித்துக் கொள்ளுங்கள். நமது மாத இதழான புனித ஆன்மீக இதழ் ஸ்ரீ அகஸ்திய விஜயத்திலே விஷ்ணுபதி மகா புண்ணிய காலத்தினுடைய பெருமையும் உயர்வையும் விளக்கமாக அற்புதமாக நமது வாத்தியார் எழுதியதை ஞானப்பத்திர கிரந்தத்திலிருந்து எடுத்து தமிழிலே தமிழாக்கம் செய்து உங்களுடைய திருக்கரங்களிலே வந்திருக்கிறது. பெருமாளுக்கு அபிஷேகத்துக்கான திரவியங்கள், பரிமளமான மஞ்சள், குங்குமம், இவைகள் சுத்தமான தேன், இன்னும் பல அபிஷேகப் பொருள்கள் இவையெல்லாம் வாங்கி கொண்டு நீங்கள் வந்து சேர்ந்து நீங்கள் எல்லா அருளையும் பெறுவீர்கள் என்பது நமது வாத்தியாருடைய வாக்கு. இப்படி தொடர்ந்து விஷ்ணுபதி மகா புண்ணிய காலத்தை தரிசித்தவர்கள் யாருமே சொல்ல முடியாத அளவுக்கு சந்தோஷத்தில் தான் இருப்பார்கள். போக முடியல சார், அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு, நல்ல வேலை கிடைச்சிருக்கும், இப்படியெல்லாம் போக முடியும், செய்வோம் என்று நீங்கள் வெற்றிக்கு அங்கே நிறைய கும்மி அடிப்பது, கோலாட்டங்கள் வாசிக்க, அம்மானை விளையாடுவது, பல்லாங்குழி விளையாடுவது, ஓடிப்பிடிச்சு விளையாடுவது, குழந்தைகள் சின்ன குழந்தைகளுக்கு சின்ன சின்ன பாவாடை ரவிக்கு சின்ன சின்ன சொக்கா கவுன் வாங்கி கொடுப்பதும், குழந்தைகளை அன்பாக பேசி அவர்களுக்கு வேணுங்கிற கையளவு நிறைய சீடைகளை எல்லாம் வழங்குவதும் அற்புதமான சந்தான பாக்கியத்தை கொடுக்கின்ற அற்புதமான விஷ்ணுபதி மகா புண்ணிய காலத்திற்கு குருவருளால் நீங்கள் வரவைக்கப்படுவீர்கள். நம்பினார்க்கு நடராஜன் சொல்லுவார்கள். எல்லோரும் நம்புவார்கள், எல்லோரும் வருவார்கள். அநேகமாக உங்களுக்கு எல்லோருக்கும் ஃபோட்டோ வடிவில் வந்தாலும் நேரடியாக வந்து ஃபோட்டோவில் ஒரு இட்லியே ஒரு சாப்பாட்டு பொருளை பார்த்தா வயிறு நிறைஞ்சு போயிடுமா? அதனால் இறைவனை நேரடியாக வந்து தரிசித்து மறுபடியும் விஷ்ணுபதி புண்ணிய காலம் எத்தனை பேர் வர முடியும், எந்த காலத்தில் நடக்கும் தெரியாது. கிடைக்கின்ற வாய்ப்புகளெல்லாம் சிங்காரித்து கொண்டு வரவில்லை என்றாலும் இப்பொழுது முன்பாகவே முன்கூட்டியே தெரிவிக்கப்பட்டதும் நமக்கு கிடைத்த பெரும் பாக்கியம் என்று எல்லோரும் வர வேண்டும். எதுவும் என்னுடையதல்ல, அனைத்து உடைய அருளாளர் அருணாச்சலா.